ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஆலோசகர் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இலங்கை மன்ற கல்லூரியில் ஊடக சந்திப்பொன்றை இன்று நடத்தினார். சுதந்திர கட்சியில் நெருக்கடி ஏற்பட்டதன் பின்னர் அவர் கலந்து கொண்ட முதலாவது ஊடக சந்திப்பு இதுவாகும். கட்சியில் ஏற்பட்ட நெருக்கடி தொடர்பில் தம்மீது சுமத்தப்படுகின்ற சில குற்றச்சாட்டுகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி இதன்போது பதிலளித்தார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் மீண்டும் அரசியலுக்கு வருவீர்களா?
අද අපේ දේශපාලන නායකයෝ අරගලයක් තිබුණේ නැති විදිහටයි කටයුතු කරන්නේ.
இன்று எமது அரசியல் தலைவர்கள் போராட்டம் ஒன்று இருக்காததை போன்றே செயற்படுகின்றனர்.
මට මේක තේරෙන්නේ අද අපේ දේශපාලන මුළු රටාවටම අවශ්‍ය වෙලා තියෙන මොකක් හරි කරලා මොන ජරා වැඩක් හරි කරලා බලයට එන්න.
என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இன்று எமது அரசியல் என்னவென்றால் எந்த ஒரு கீழ்த்தரமான செயலை செய்தேனும் அதிகாரத்திற்கு வருவதற்கே அனைவரும் முயற்சிக்கின்றனர்.
බලයට ඇවිල්ලා බලය තියලා ගන්න පුළුවන් අනිත් තිබුණේ නැති විදිහට මොකක්ද මේක තේරෙන්නේ?
தவறான முறையில் சலுகைகளை அனுபவித்துக் கொண்டு ஆட்சியில் நீடிக்க வேண்டிய தேவை அவர்களுக்கு உள்ளது.
අද අපේ දේශපාලන මුළු රටාවටම අවශ්‍ය වෙලා තියෙන මොකක් හරි කරලා මොන ජරා වැඩක් හරි කරලා බලයට එන්න.
நாட்டுக்கு என்ன நடந்தாலும் மக்களுக்கு என்ன நடந்தாலும் அவர்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் இத்தகைய அரசியலை ஒருபோதும் கண்டதில்லை.
බලයට ඇවිල්ලා බලය තියලා ගන්න පුළුවන් අනිසි වරප්‍රසාද වෙන රටට මොනවා වුණත් ජනතාවට මොනවා වුණත් මම නම් එහෙම දේශපාලනයක් කවදාවත් කරලා නැහැ.
தந்தை வருகின்றார், அடுத்ததாக மகள் வருகின்றார், அதன் பின்னர் மகளின் கணவர் வருகின்றார், அடுத்து அத்தையின் மகன் வருவார், பின்னர் மனைவியின் யாராவது வருவார். இறுதியில் இது அவர்களது தனிப்பட்ட சொத்தாக மாறும்.
තාත්තා එනවා, ඊට පස්සේ දුව එනවා, ඊළඟට දුවගේ මිනිහා එනවා, ඊළඟට නැන්දම්මගේ පුතා එනවා, මෑණිගේ තව කවුරු හරි එනවා.
திருடர்கள் என நிரூபணமாகி தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் இன்று முக்கிய அமைச்சர்களாக உள்ளனர்.
ඊට පස්සේ මේක ඒගොල්ලන්ගේ
இவ்வாறு தொடர முடியாது. தற்போதுள்ள அரசியல்வாதிகளுடன் அரசியல் செய்வதற்கு எனக்கு விருப்பமில்லை.
දැන් ඔහොම කියලා උසාවියෙන් ඔප්පු වෙලා දඩ ගහපු මිනිස්සු අද ප්‍රධාන ඇමතිවරු.
கட்சியின் தவிசாளர் பதவியை ஏற்குமாறு எனக்கு கூறினர்.
මේ වාගේ නම් මේක කරන්න බෑ.
நான் வேண்டாம் என்றேன்.
ඒක නිසා මම දැන් ඉන්න දේශපාලකයෙක් නම් දේශපාලනය කරන්න කැමති නෑ.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஓரளவு சிறந்த நிலைக்கு கட்டியெழுப்ப முடியுமாயின் அதற்கு நான் ஒத்துழைப்பு வழங்குவேன்.
පක්ෂ සභාපතිකම ගන්න කිව්වා, මං එපා. ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය යම්කිසි තත්වයකට ගොඩනගන්න පුළුවන් නම් මම උදව් කරනවා, එච්චරයි.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைப்பதற்கு முயற்சிக்கப்படுவதாக முன்வைக்கப்படுகின்ற குற்றச்சாட்டுகளுக்கும் முன்னாள் ஜனாதிபதி பதிலளித்தார்.
දැන් මේ කියන ලොකුම බොරුව තමයි
யுஎன்பிக்கு உதவுவதற்காகவே சந்திரிகா இதில் இறங்கியுள்ளார் என கூறப்படுவதே மிகப்பெரிய பொய்யாகும். அவ்வாறான எவ்வித எண்ணமும் இல்லை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கட்டியெழுப்ப முடியுமாயின் நான் ஒத்துழைப்பு வழங்குவேன். புதியவர்களோடு இணைந்து ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை வலுவான ஒரு சக்தியாக கட்டியெழுப்ப முடியும் என்ற நம்பிக்கை இன்னமும் எனக்கு உள்ளது. தற்போது உள்ளவர்களில் நல்லவர்களும் புதிய இளைஞர்களும் என்னுடன் பணியாற்ற உள்ளனர். இவர்களுடன் எனது உறவுகள், எனது மகன், அவர் இவர் வருவாரா என கேட்கவும் வேண்டாம்.
නරක නැති අයයි අලුත් තරුණ තරුණියෝ
எனது மகன் வருவாரா என கேட்க வேண்டாம். அவர் அரசியலுக்கு வரமாட்டார். ரணில் விக்ரமசிங்க பல தடவைகள் கூறினார், எம்மிடையே நட்புறவு உள்ளது, அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குங்கள், பதவிகளை பெற்றுக்கொள்ளுங்கள் என்றார். அந்த திருடர்கள் இருக்கும் வரை என்னால் முடியாது என்றேன். இன்னமும் அதே நிலைப்பாட்டிலே இருக்கின்றேன்.
නම් මට බෑ. මගේ ස්ථාවරය තාමත් ඒකයි.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளர் ஒருவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட வேண்டுமென நீங்கள் நினைக்கவில்லையா?
දැන් too late.
தற்போது டூ லேட். தற்போது முடியாது. உண்மை கதை என்னவென்றால் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை முழுமையாக சீரழித்துள்ளனர். எவ்வாறு போட்டியிட முடியும்? கட்சியை கட்டியெழுப்ப இன்னும் சில வருடங்கள் செல்லும். ஆனால் நாம் உருவாக்கும் பணிகளை ஆரம்பிப்போம். நாம் கூறியதை போன்று செயற்பட்டிருந்தால், மொட்டுக்கு பின்னால் செல்லாமல் தனித்து செயற்பட்டிருந்தால், ஆட்சியில் இருந்த ராஜபக்ஷவினரின் ஆலோசனைகளை ஸ்ரீசேன பின்பற்றாதிருந்தால் இந்த சந்தர்ப்பத்திலும் சிலவேளை எமது கட்சியை ஆட்சிக்கு வந்திருக்கும்.
වෙලාවේ සමහර විට බලේ ඉන්නේ අපේ පක්ෂේ.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஊடக சந்திப்புகள் ஆங்காங்கே நடைபெறுகின்றன. இதன் மூலம் கட்சி ஆதரவாளர்கள் நாளாந்தம் விலகி செல்கின்றார்கள் அல்லவா?
ඔව්, මේක හොඳ නෑ.
ஆம், அது சிறந்தது அல்ல. உத்தியோகபூர்வ கட்சி நாம் நியமித்த அமைச்சர் நிமல் ஸ்ரீபால டி சில்வாவின் பதில் தவிசாளர் பதவிக்கு கீழுள்ளது. கட்சியின் முன்னாள் செயலாளர் துமிந்த திசாநாயக்க செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஒவ்வொருவரும் அவ்வாறு கதைப்பது ஆபத்தானது.
භයානක දෙයක්.
நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தவிசாளர் பதவிக்கு நியமிக்கப்பட்டமை தொடர்பாகவும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டது.
එතුමාත් පක්ෂෙන් පක්ෂයට ගිහිල්ලා ඉවර වෙලා ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට ගත්තේ මම පක්ෂේ සමාජගත එතුමා පක්ෂයට අනතුරු දුන්නේ මම.
அவரும் கட்சியிலிருந்து கட்சி என சென்று கொண்டிருந்தார். அவரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு நானே எடுத்தேன்.
පක්ෂ තුන හතරකට ගිහිල්ලා මැතිවරණයට තියෙන ආසාවට ඉතින්
கட்சியின் பதவிகளை நானே வழங்கினேன். மூன்று நான்கு கட்சிகளுக்கு சென்றவர் திடீரென ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஆசை காரணமாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைந்துள்ளார்.
ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂයට ගන්න හැදුවට ඒක හරියන්නේ නෑනේ.
அது சாத்தியப்படாது.
கடந்த கால அரசியல் சம்பவங்கள் தொடர்பாகவும் முன்னாள் ஜனாதிபதி இதன்போது தெளிவுபடுத்தினார்.
මම පොරොන්දු වුණා ජනතාවට බලයට ආපු වෙලාව මං අවුරුදු හැටේ දී රිටයර් වෙනවා
நான் ஆட்சிக்கு வரும்போது அறுபது வயதாகும் போது செயற்பாட்டு அரசியலில் இருந்து ஓய்வு பெறுவதாக மக்களுக்கு வாக்குறுதி அளித்தேன்.
අනිත් අය වාගේ උඩු වෙනුවෙන් වෙනුවෙන් පැලිසි වලින් මම නෑ.
ஏனையவர்களைப் போன்று நடுங்கிக் கொண்டு சக்கரை இருக்கைகளில் ஊன்றுகோலை ஊன்றிக்கொண்டும் நான் அரசியல் செய்ய மாட்டேன் என்றேன்.
මං එහෙම පොරොන්දු ගියා. පහේ හැටේදීම දේශපාලන අවුරුදු ගාණක් මම
அதற்கமைய நான் இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு அறுபது வயதில் அரசியலிலிருந்து விலகினேன்.
උවමනාවක්
பல வருடங்களாக அரசியல் செய்யவில்லை.
නිදහස් පක්ෂයට ගියා. පුළුවන් තරම් මට වදයක් කිරීමේක්වත් මුහුණ දෙන්න බැරි තරමට වද දෙදහස් පහළොවේ මම දේශපාලනයට එන්න වුණා.
ராஜபக்ஷவினர் அரசியல் செய்ய இடமளிக்கவில்லை. எனக்கு எந்த தேவையும் இருக்கவில்லை. ராஜபக்சவிடம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை கையளித்து சென்றதன் பின்னர் இயன்றளவு என்னை துன்புறுத்தினர்.
මම ගෙන ආවා. පක්ෂ ගොඩක් එකතු වෙලා හදාගෙන.
என்னால் எதிர்கொள்ள முடியாதவாறு துன்புறுத்தினர்.
එතන අපේ ලොකු බලාපොරොත්තු තිබුණා මේ රටේ ජනතාවගේ බලාපොරොත්තු තිබුණා.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு எனக்கு அரசியலுக்கு வர தேவை ஏற்பட்டது.
මැරකමින් දූෂණයෙන් තොර මැරකමින් තොර ආපහු හොඳ රාජ්‍යයක් හදාගන්න පුළුවන් කියලා.
பல கட்சிகளை இணைத்து கூட்டமைப்பு ஒன்றை உருவாக்கி ஊழல் மோசடியற்ற தலைவர் ஒருவரை உருவாக்க முடியும் என்ற நம்பிக்கை எமக்கு இருந்தது.
නමුත් ඒක වුණේ නෑ. පැහැදිලි වුණා දෙදහස් දහනවයෙන්
எனினும் அது நடக்கவில்லை. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டின் பின்னர் இந்த நாட்டின் எந்த ஒரு தலைவரிடமும் தெளிவான தலைமைத்துவம் இல்லை என்பது தெளிவானது.
පස්සේ මේ රටේ කිසිම නායකත්වයක් පැහැදිලි නායකත්වයක්.
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மைத்திரிபால சிறிசேனவை களமிறக்கியமை தொடர்பில் நீங்கள் கவலையடைகின்றீர்களா?
ඔව්, පැහැදිලිව.
ஆம், இதனாலேயே அவரை கட்சியிலிருந்து விலக்குவதற்காக நான் நீதிமன்றத்தை நாடினேன். நான் செய்த வரலாற்று தவறை திருத்தவே நான் எனது பெயரை வழங்கினேன். அந்த சந்தர்ப்பத்தில் எமக்கு சொற்பளவிலான மாற்றுத் தெரிவுகளே இருந்தன. அந்த சந்தர்ப்பத்தில் ஒன்றிணைந்த நாற்பத்தி எட்டு அல்லது நாற்பத்தி ஒன்பது அமைப்புகளும் என்னை ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குமாறு கூறின.
ඒක නිසානේ මං එයාව පක්ෂයෙන් අස් කරන්න කියලා උසාවියට ගියේ. මගේ අතින් සිදු වුණ ඓතිහාසික වැරද්දක් නිවැරදි කරන්න තමයි මම මගේ නම දුන්නේ. ඒ වෙලාවේ අපිට බොහොම විකල්පයන් බොහොම ස්වල්පයි තිබුණා.
மைத்திரிபால சிறிசேன எனது வீட்டின் மேல் மாடிக்கு வந்து என்னுடன் நீண்ட நேரம் கதைத்தார்.
ඒ වෙලාවේ එක් වෙච්ච සංවිධාන හතළිස් අට හතළිස් නවය මට ජනාධිපති අපේක්ෂකව ඉදිරිපත් වෙන්න.
நான் முடியாது என்றேன். சிலர் எனது ஜாதகத்தை கொண்டு வந்து காண்பித்தனர்.
රනිල් රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා මගේ ගෙදරට ඇවිල්ලා එහා පැත්තේ මට පැය ගාණක් කතා කළා.
உங்களால் வெற்றி பெற முடியும் என்றனர்.
මම බෑ කිව්වා.
நான் முடியாது என்றேன்.
කට්ටිය මගේ මගේ කේන්දර හිටන් ගෙනත් ඒ සඳහා පටන් ගත්තා.
அப்படியாயின் எவரால் வெற்றி பெற முடியும் என சிந்திக்க வேண்டுமல்லவா?
මට තමයි දිනන්න පුළුවන් කියලා. මම බෑ.
ராஜபக்சவிற்கு எதிராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வாக்குகளை பெற வேண்டும்.
ඊට පස්සේ දැන් හිතන්න එපා කාට දිනන්න පුළුවන් කියලා. ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂේ ඡන්ද ටිකක් ගන්න ඕනේ රාජපක්ෂලාට.
ஆகவே கட்சியின் பொதுச் செயலாளரை தொடர்பு கொண்டு அவர் சரி என்றதும் அவரை களமிறக்கினோம்.
මහලේකම් එක්ක කතා කරලා අහලා එයා හා කිව්වා එයාව ගත්තා.
ஒருபோதும் இப்படி நடக்கும் என நினைக்கவில்லை.
කවදාවත් හිතුවේ නෑ මෙහෙම වෙයි කියලා.
இதேவேளை போலீஸ் விசாரணைகளுக்காக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையகம் இன்று மீண்டும் திறக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரிகள் நேரில் விசாரணை நடத்தியதுடன் கட்சி தலைமையகத்திற்கு சிறப்பு பாதுகாப்பும் வழங்கப்பட்டிருந்தது.